நெல்லுக்கு நண்டு ஓட, வாழைக்கு வண்டி ஓட, தென்னைக்கு தேர் ஓட. புரியுதா? அது அந்த நானாவுக்கு நானா, தானாவுக்கு தானா, இப்படியா சொல்லி வைப்பாங்க. நெல்லுக்கு நண்டு ஓட, வாழைக்கு வண்டி ஓட, தென்னைக்கு தேர் ஓட. அப்படின்னா இடைவெளி விட்டு நீ பயிரை நட வேண்டும். சரி, நெல்லுக்கு என்ன நண்டு ஓட அப்படின்னாக்கா, அதுதான் இந்த நாத்து நடுறாங்க பாருங்க, அவங்களுக்கு தெரியும். நண்டு இருக்குல்ல, இந்த நண்டு இப்படி போகும்ல, அந்த நண்டு போற அளவுக்கு தான் வயல்ல அப்படியே குழி பறிச்சுட்டு இருக்கும் நண்டு. சில சமயம் நம்ம வயக்காட்டு பக்கம் வரப்புல நடக்கிற போது அது அப்படியே ஓடும், கொஞ்சம் பயமாக தான் இருக்கும், ஆனால் நம்மளை ஒன்றும் பண்ணாது. இந்த நண்டு ஓடுகிற இவ்வளவுதான். இங்கே ஒரு பயிருன்னா அங்கே ஒரு பயிர். ஆக நெல்லுக்கு நண்டு ஓட, நண்டு ஓடுகின்ற அந்த இடைவெளிதான் விட வேண்டும். வாழைக்கு வண்டி ஓட, இந்த வாழை மரத்தை கிட்ட கிட்ட நட்டுறக்கூடாது, ஒரு மாட்டு வண்டி போகின்ற அளவுக்கு இடம் தர வேண்டும். அப்ப ஒரு மாட்டு வண்டியை தெரியும் எல்லாருக்குமே, மாட்டு வண்டி எவ்வளவு அகலம் இருக்கும், சக்கரம் இங்க இருக்கும், அப்ப எவ்வளவு தூரம் இருக்கும், அதெல்லாம் தெரியும் இல்ல. வண்டி போற அளவுக்கு நீ விடணும். தென்னை மரத்தை நீ கிட்ட கிட்ட வைக்க கூடாது. ஒரு தென்னைக்கும் இன்னொரு தென்னைக்கும் நடுப்புற திருவாரூர் தேரோடன்னு போட்டு வச்சிருக்கான். திருவாரூர் தேருங்கிறது ஆழி தேர், ரொம்ப பெருசு. அவ்வளோ பெருசு இருந்தாதான் எல்லாமே செழிப்பாக வளரும் அப்படின்னு ஒரு ஒரு பழமொழியா சொல்லி வச்சாங்களே தவிர, அப்ப யாருக்கான நெல் எங்கப்பா நடணும், எப்படிப்பா நடணும்னு, நண்டோட நடணும், நண்டு ஓடுகின்ற மாதிரி இவ்வளவுதான். அந்த வயக்காட்டில் அவங்க பாட்டு பாடிட்டே அப்படின்னு நடுற போது நமக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும். நட்ட பழக்கத்துல இங்கே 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 இங்கேன்னு வச்சுக்கிட்டே போவாங்க. இப்படி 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 நம்ம புள்ளி வச்சு கோலம் போடுற மாதிரி அவங்க நாற்று நடுறாங்க. அப்ப இதுக்கு நண்டு ஓட, நீங்க ஞாபகம் வச்சுக்கணுங்கிறதுக்காக தான் திருப்பி சொல்றேன். நெல்லுக்கு நண்டு ஓட, வாழைக்கு வண்டி ஓட, தென்னைக்கு தேரோட. அவ்வளவு தூரம் தள்ளி தள்ளி வச்சாதான் அந்த தென்னை மரம் செழிப்பாக வளரும் அப்படிங்கிறதுக்கு எனக்கு இந்த விவசாய பழமொழிக்கு ஏன் இங்கே வந்தேன் அப்படின்னு கேட்டாக்க, பழமொழிங்கிற பொழுது அது மனசுல வந்து வந்துகிட்டே இருக்கு, திருப்பி திருப்பி அந்த அந்த என்னெல்லாம் சொல்லி வச்சாங்கங்கிற ஒரு சந்தோஷம்தான்.